Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னாக்கா சூப்பரான ஒரு ஸ்வீட் வெரைட்டி தான், அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எதை வச்சு அல்வா செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா அத்திப்பழத்தை வச்சு தான் அல்வா செய்ய போகிறோம். அத்திப்பழமும் பாதாமையும் வச்சு சூப்பரான ஒரு அல்வா செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாயில் வச்ச உடனே அப்படியே தொண்டைக்கல்ல ஜில்லுன்னு இறங்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ள போகலாம். இப்போ பாருங்கள், அத்திப்பழமும் பாதாமும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அத்திப்பழத்தில் ஒரு இருபது அத்திப்பழம் எடுத்துக்கலாம். பாதாம் பருப்பில் வந்து நம்ம ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். இப்போ அத்திப்பழத்தை நம்ம ஊற வைக்கணும். இப்போது அத்திப்பழத்தையும் பாதாமையும் தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். அத்திப்பழம் ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். பாதாம் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். நம்ம அதோட தோலை வந்து எடுத்துடணும்.
மேலே கார்னிஷ்காக நட்ஸு கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுருக்கேன் இந்த சாப்பரில். ரொம்ப சூப்பராக வருது இந்த சாப்பர்.
இப்போ பாதாமை தோல் உரித்து எடுத்து வச்சுட்டேன். ஒரு துணியால் தொடச்சி வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும், நைஸாக ஆக்கக்கூடாது. அத்திப்பழமும் ஊறிடுத்து இதையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அத்திப்பழமும் அரை கப் இருக்குது, பாதாம் பவுடரும் அரை கப் இருக்குது. ரெண்டும் சேர்த்து ஒரு கப் மெஷரிங்கில் இருக்குது. இந்த ஒரு கப் மெஷரிங்க்கு நம்ம ரெண்டு கப் சர்க்கரை எடுத்துக்கணும். நான் கொஞ்சம் சர்க்கரை வந்து கம்மியாக தான் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னொரு கால் கப் கூட சேர்த்துக்கோங்க. அடுப்பில் அடிகனமான ஒரு கடாய் வச்சுட்டு முக்கால் கப் நெய் ஊற்றிருக்கேன். நான் வந்து இன்றைக்கி அமுல் பசு நெய் தான் எடுத்திருக்கேன். இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்கள்கிட்ட என்ன நெய் இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நெய் உருகட்டும். இப்போ நெய் நல்லா சூடாக எடுத்து நம்ம அரைச்சி வச்ச அத்திப்பழ விழுதை உள்ளே சேர்த்துட்டு அந்த நெய்யிலேயே நல்லா வதக்கி விடணும். அத்திப்பழத்தோட பச்சை வாசனை போகணும். நம்ம ஊற வச்சு அரைச்சிருக்கோம், அதனால் அதில் பச்சை வாசனை நல்லா தெரியும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நெய்யிலேயே வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாதாம் பவுடர் சர்க்கரை எல்லாம் சேர்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அத்திப்பழம் நல்லா வெந்துடுது. இப்போ அரைச்சி வச்ச பாதாம் பவுடரை இது உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். நல்லா அந்த நெய்யோட அந்த பாதாமும் அத்திப்பழமும் ஒன்று சேர்ந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து முக்கால்வாசி நெய்யை இழுத்துடுத்து நம்ம இப்போது ரெண்டு கப் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். அத்திப்பழமும் பாதாம் பருப்பும் ஒரு கப் எடுத்தோம்ல, அதுக்கு ரெண்டு கப் சர்க்கரை. சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை சேர்த்த உடனே கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். அதுக்கப்புறம் நெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து கலரி விட்டுக்கணும் அல்வா பதத்துக்கு.
இப்போ பாருங்கள், நம்ம குத்தின நெய்யெல்லாம் நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்துடுது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அந்த நெய் கொஞ்சம் இழுத்துக்கும். அப்போ தான் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணணும். அப்போ தான் அல்வா சூப்பராக இருக்கும். கடைசியாக கொஞ்சம் ஏலக்காய் பொடி தூவிக்கலாம். அல்வா ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த அல்வாவை. இப்போ பாருங்கள், கடைசியாக ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி தூவிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம சாப் பண்ணி வச்ச நட்ஸ் எல்லாம் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நான் இன்றைக்கி பாதாமும் பிஸ்தா முந்திரி மூணுமே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட அல்வா எவ்வளோ சூப்பராக நல்லா நெய் ஒழுகு அப்படியே ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் வச்சோன்னா தொண்டைக்குள்ளே அப்படியே ஜில்லுன்னு இறங்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த அல்வா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.